சாவகச்சேரி மருத்துவமனையில் பொறி தட்டிய பிரச்சனையின் தொடர்ச்சியாக மருத்துவத்துறையில் காணப்படும் குறைபாடுகள் நீக்கப்படும் என்ற வடக்கு மக்களின் நம்பிக்கையில் இடியை இறக்கியிருக்கிறது நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் பகிரங்கப்படுத்தியிருக்கும் தகவல் ஒன்று. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக நியமிக்கப்பட்ட மருத்துவர் அர்ச்சுனா வெளிப்படுத்திய விடயங்கள் வடக்கு மருத்துவத்துறையை நிலை குலையச் செய்திருந்தன. அவர் வெளிப்படுத்தியிருந்த குற்றச்சாட்டுகள் மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் மீது மக்களின் கோபத்தை திருப்பியிருக்கிறது. மருத்துவர் அர்ச்சுனா வெளிப்படுத்தியிருந்த விவகாரங்களை ஆராய்ந்து விசாரித்து உண்மையை கண்டறிந்து தீர்வுகளை வழங்க வேண்டிய வடக்கு மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரிகள் அவசர அவசரமாக மருத்துவர் அர்ச்சுனாவை வடக்கிலிருந்து அகற்றவே அவசரப்பட்டனர். அவர்களின் இந்த அவசரத்தனம் பிரச்சனையினை பூதாகரமாக்கி மக்களின் கோபத்தை அவர்கள் பக்கம் திருப்பி இருக்கிறது. கடந்த காலங்களில் வடக்கு மருத்துவத்துறையில் நடந்த முறைகேடுகள், கவனக்குறைவால் நோயாளர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் போன்றவற்றிலும் வடக்கு மருத்துவத்துறை அதிகாரிகள் இந்த விடயத்தில் இருந்து மழுப்பி தப்பிவிடும் போக்கையே கை கொண்டிருந்தனர். சத்திர சிகிச்சைகளின் போது சத்திர சிகிச்சை உபகரணங்களை உடலுக்குள் வைத்து சத்திர சிகிச்சை மேற்கொண்டமை, கவனக்குறைவால் சிறுமியின் கை துண்டிக்கப்பட்டமை, கவனக்குறைவால் உயிரிழப்புகள் ஏற்பட்டமை என்று மக்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், பாதிக்கப்பட்டவர்கள் மேற்கொண்ட சட்ட நடவடிக்கைகள் மருத்துவ சொற்பதங்களை கொண்டு மூடி மறைக்கப்பட்டிருந்தன அல்லது இழுத்தடிப்புகள் மூலம் மூடி மறைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான சம்பவங்களால் காலம் காலமாக மக்கள் மனதில் இருந்த அதிருப்தியை மருத்துவர் அர்ச்சுனா குரல் எழுப்பியதும் மக்கள் அவர் பின்னால் திரள காரணமாக இருந்தது. அப்போதும் வடக்கு மருத்துவத்துறை அதிகாரிகள் மக்களின் குரல்களில் இருந்த ஆதங்கத்தை உண்மையை ஆராயாது வழமை போன்று பிரச்சனையை மூடி மறைக்கவே முயன்றிருக்கிறனர். தற்போது மருத்துவர் அர்ச்சுனா சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்பட்டு கொழும்புக்கு சென்றிருந்தாலும் அவரால் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள் வடக்கு மருத்துவத்துறையில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு மருத்துவ சேவைகள் சீராக்கப்பட வேண்டும் என்றே மக்கள் விரும்புகின்றனர். ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை உணர்த்தியிருக்கிறது நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ள விடயம். அண்மையில் யாழ்ப்பாணம் வந்த சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனவிடம் சாவகச்சேரி மருத்துவமனையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது, அங்கு செல்லும் போது மருத்துவமனைக்கு நேரில் சென்று ஆராயுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் மனோ கணேசன். வடக்கு சுற்றுப்பயணம் முடிந்து கொழும்பு வந்த சுகாதார அமைச்சரிடம் சாவகச்சேரி பிரச்சனை தொடர்பாக விசாரித்திருக்கிறார் அவர். சுகாதார அமைச்சர் அவருக்கு கூறிய பதில் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. சாவகச்சேரி மருத்துவமனைக்கு சென்று ஆராய்வதை மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் தடுத்து விட்டனர் என்று மனோ கணேசனுக்கு கூறியிருக்கிறார் ரமேஷ் பத்திரன. பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்திய பிரச்சனை தொடர்பாக துறை சார்ந்த அமைச்சர் ஆராய்வதை மருத்துவத்துறையினர் தடுத்து நிறுத்துகிறார்கள் எனில் இந்த விடயத்தில் மர்மம் இருக்கிறது என்றே கொள்ள வேண்டியிருக்கிறது. மருத்துவர் அர்ச்சுனா கூறியது போன்று வடக்கில் பெரும் மருத்துவ மாபியா இயங்குகிறது என்பதை நம்பித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. இத்தனை வலுவாக இருக்கும் கட்டமைப்பை தாண்டி செல்ல ஒரு அர்ச்சுனாவால் முடியாது. மக்கள் அனைவரும் அர்ச்சுனாவாக மாறினால் மட்டுமே அது சாத்தியமாகும் என்பதை நடக்கும் சம்பவங்கள் முகத்தில் அறைந்து சொல்கின்றன.